Welcome back Jeya சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பூ வடை எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாழைப்பூ வடை செஞ்சு வச்சுக்கிட்டா சாயந்தரம் டீக்கு ஸ்நாக்ஸாக கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்லா இருக்குங்க. வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. மலச்சிக்கல் இருக்கவங்களாம் அந்த வாழைப்பூவை சாப்பிட்டிங்கன்னா பொரியல் பண்ணி கூட சாப்பிட்லாம். சில பேர் குழந்தைங்கள்லாம் பொரியல் பண்ணால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்தாங்கன்னா சாப்பிடுவாங்க. அதனால் இது மாதிரி வடை செஞ்சு கொடுங்க. இப்போது கடலை பருப்பு இல்லைன்னா பட்டாணி பருப்பு ரெண்டில் ஏதாவது ஒரு பருப்பு ஒரு 2 மணி நேரம் நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதை மிக்சி ஜாரில் பருப்பை கொட்டி வரமிளகா ஒரு 4-5, சோம்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அந்த அரைச்சி எடுத்து வச்ச மாவில் பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு 1-2 நச்சு போட்டுக்கோங்க. மல்லி இலை போட்டுக்கோங்க. அப்புறம் பொடியாக நறுக்கி வச்சு எடுத்து வச்சுருக்க வாழைப்பூவை அதோடு சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் அரைக்கும் போதே உப்பு சேர்த்துருப்போம். அது இருக்கா இல்லையான்னு திரும்ப இன்னொரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி அது நல்லா எண்ணெய் சூடேறட்டுங்க. எண்ணெய் சூடேறிட்டான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மாவை உருட்டி உள்ளே போட்டு பாருங்கள். நல்ல பொரி வந்துச்சுன்னா எண்ணெய் சூடாயிருக்குன்னு அர்த்தம். வடையை எப்படி தட்டி எடுக்கணும்னு பாருங்கள். நான் செய்கிற மாதிரி நீங்களும் வடையை ஒவ்வொரு உருண்டையாக தட்டி தட்டி எடுத்து எண்ணெய்க்குள்ளே போடுங்கங்க. இந்த வாழைப்பூ வடை வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. மலச்சிக்கல் இருக்கவங்க, கல்லடைப்பு இருக்கவங்க, இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் இந்த வாழைப்பூ வந்து ரொம்ப நல்லது. வாழைப்பூ வந்து துருப்புத்தன்மை இருக்கிறதுனால பொரியல் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கூட சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்க. சாயந்தரமாக டீக்கு கூட ஸ்நாக்ஸாக இந்த வாழைப்பூ வடையை வச்சு நம்ம சாப்பிட்லாங்க. பாருங்கள், இப்படி ஒன்று ஒன்றா தட்டி தட்டி எடுத்து எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம். வடை நல்லா பொரியட்டுங்க. அந்த எண்ணெய் கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா, அந்த நுரை வந்து அடங்கணும். அப்போ தான் வடை வந்து வெந்திருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பொரி வருது பார்த்தீங்களா, இதெல்லாம் அடங்கணும். அப்போ தான் வடை வெந்திருக்குங்க உள்ளே, இல்லைன்னா வேகாது இருக்கும். கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சுருந்தோம்னா வடை கருகி போயிடும். அதனால் கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா திருப்பி விடுங்கங்க. திருப்பி திருப்பி விட்டாதான் வடை ரெண்டு பக்கமும் மாறி மாறி வேகும். இப்போ பாருங்கள், வடையை திருப்பி திருப்பி விட்ருக்கேங்க. வடை வெந்து வந்துட்டுருக்குது. இப்போ இதை எடுத்து ஒரு குண்டானில் போட்டு வச்சுக்கலாம் வடையை. பாருங்கள் வடை எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது வடை. பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இது மாதிரி வாரத்தில் ஒரு நேரம் இந்த வாழைப்பூவை சேர்த்துக்கோங்க உணவோட. ரொம்ப ஹெல்த்தியானதுங்க.
இங்கே பாருங்கள், வடை ரெடி ஆகிட்டு வாழைப்பூ வடை. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் சொல்லுங்கள். வாழைப்பூ வடை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது சாப்பாடோடு சேர்த்து கூட சாப்பிட்லாங்க. காலையில் டிஃபனுக்கு இட்லி தோசையோடு கூட வச்சு சாப்பிட்லாம். சாதத்தோட கூட வச்சு சாப்பிட்லாங்க. இல்லை கிறிஸ்பியான வாழைப்பூ வடை ரெடி ஆகிட்டு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டாடா, பாய் பாய்.